என் அன்பான இனிய உறவுகளே, கங்கா மாடிக்கு வர்றாங்க. மாடியில் நின்று அப்படியே கீழே வேடிக்கை பார்த்த மாதிரியே யமுனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆ ஆமாடி, அப்படியாடி இப்படியாடி அப்படின்னு பேச யமுனா அங்கே பார்த்தீங்கன்னா, ஆமாக்கா இந்த அம்மா வந்துச்சு ரொம்ப பண்ணுதுக்கா, நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா ரொம்ப பண்ணுது, இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் ஏதாவது பண்ணணும், அப்புறமா இருக்கு கச்சேரி, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி பண்ணுவ, என்ன பண்ணுவேனா, இந்த யமுனா பற்றி யாருக்கும் தெரியலை இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையவே அமையாது யமுனா அப்படிதான் தோணணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கங்காவும் யமுனாவும் கூட்டு சேர்ந்துட்டு, கங்கா எவ்வளோ நல்ல பிள்ளையா இருந்தாங்க, இப்படி போய் அந்த பிள்ளைய அப்படியே நெகட்டிவ் ரோலுக்கு மாற்றிட்டாங்க. அதுவும் இப்படி, அதுவும் நல்ல வேலைங்க யமுனா லெவலுக்கு தப்பாக பேசலை, அந்த அளவுக்கு அந்த புள்ள வயிற்றுல இருக்கிறது யார் பிள்ளைன்னு இப்போதைக்கு கேட்காம இருக்காங்க. ஆனால் போக போக அதையும் காமிக்க வைக்கலாம். பார்த்தா ஆ சரிடி உன் வேலையை பாரு, எனக்கும் சும்மாலாம் இருக்கக்கூடாது, ஏதாவது வேலை பார்க்கணும், நல்லா முன்னுக்கு வரணும், அந்த காவேரி என் புருஷன் என் புருஷன்னு எப்படி பேசுகிறா, அது மாதிரி தானடி எனக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. கரெக்டாக பார்த்தா காவேரி கீழே வராங்க. ஏய் காவேரி வராடி அப்படிங்கல. ஆ வரட்டும், இப்போ என்னக்கா? இல்லை இல்லை மாமி காவேரி என்னோ பேசுகிறாங்க அப்படின்னு என்னன்னு அப்படி கங்கா பார்க்குதுங்க. உடனே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு மாமி கூப்பிட்டு வச்சு பேசுகிறா. என்ன மாமி, என்ன வாடகை கொடுக்காம இருக்க, இந்நேரம் கொடுத்துருப்பீங்களே அப்படிங்கிறாங்க. ஐயோ மாமி கரெக்டாக அதெல்லாம் கொண்டுட்டு தான் வந்தோம், நீங்கள் அதுக்குள்ளே கூப்பிட்டீங்க, இந்தாங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தன்னோட பேக்லேருந்து அப்படி எடுக்கிறாங்க. காசை எடுக்கையில தெரிஞ்சு போகுது வாடகைக்கு தான் கொடுக்க போகிறாங்கன்னு. உடனே கங்கா இருந்துட்டு ஏ காவேரி ஏ காவேரி அப்படின்னு கத்துறாங்க. என்னாச்சுக்கா அப்படிங்கிற மாதிரி நிமிர்றாங்க. என்னக்கா, ஆ இங்கே வா அப்படிங்கிற, இருக்கா நான் வாடகை கொடுத்துட்டு வந்துடுறேன், காவேரி நான் கூப்பிட்றேன்ல வா அப்படின்னு கத்துறாங்க. அக்கா ஒரு நிமிஷம் கொடுத்துட்டு, அதைத்தான் சொல்கிறேன், கொடுக்க வேணாம், நீ கொடுக்க வேணாம், மேலே வா அப்படிங்கிறாங்க. மாமி பார்க்குது, ஏய் என்னடி அவ கொடுத்துட்டு போயிடுவா, கொடுத்துட்டு வந்துடுவா, நீ பேசாமல் இரு, நீ கொடு காவேரி அப்படிங்கிறாங்க. நீ வர்றியா இல்லையா அப்படின்னு கத்தணுன்னு, இருங்க மாமி நான் அந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேலே வர்றாங்க. வேக வேகமாக கங்கா அப்படியே மூச்சை இறக்க நிற்கிது. காவேரி பார்த்தா கையோட, நீ எதுக்கு இப்போ வாடகை கொடுக்குற அப்படின்னு கத்த, என்னக்கா நம்ம வீட்டுக்கு நம்ம தானக்கா கொடுக்கணும், என்னது நம்ம வீட்டுக்கு நம்ம கொடுக்கணுமா, யார் எது உன் வீடு, நம்ம வீடு, அது என் வீடு அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா சொல்கிற? ஆமாடி, இதனால் வரைக்கும் நானும் மாமாவும் தானே வாடகை கொடுத்துட்டு இருந்தோம். அக்கா எல்லாம் சேர்ந்தானக்கா கொடுத்தோம், போன மாதம் நான் தானே கொண்டு போய் கொடுத்தேன், நீ கொடுத்தடி, காசு யார் கொடுத்தது, மாமா தானே கொடுத்தாரு, சரி யார் கொடுத்தா என்ன, இப்போ நான் கொடுக்குறேன், என்னக்கா? ஓ அப்போ உன் புருஷன் வந்துட்டாரு, நீங்கள் எப்படியோ சம்பாரிச்சு நாங்களும் இந்த வீட்டில் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி வாடகை கொடுக்குறியா? அக்கா நான் அதை நினைக்கவே இல்லைக்கா, மாமி கேட்டுச்சு நம்ம வீட்டில் தானே யாரோ கொடுக்க போகிறோம் அப்படின்னு நான் கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன். இதுங்க ரெண்டும் ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களா. என்னடி இங்கே சத்தம் அப்படின்ட்டு அவங்க அம்மா வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்க வந்துடுறாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, இதோ காவேரி இருக்கல இவ தான் பிரச்சனை, என்னடி காவேரி அப்படின்னு இங்கே சாரதா கேட்க, அம்மா மாமி வாடகை கேட்டா அதனால கொடுத்தேன், இதில் என்னம்மா தப்பு? ஏய் கங்கா கொடுக்கறதுல என்னடி தப்பு இருக்கு? ஆ கொடுக்கலாம், யார் காசு, இவங்க ஏன் கொடுக்கணும், நான் இருக்கேன்ல, என் புருஷன் இருக்கார்ல, நாங்கள் கொடுக்க மாட்டோமா அப்படிங்கிற குமரன் வந்துடுறாங்க. என்ன கங்கா, யார் கொடுத்தா என்ன, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, நமக்கு சுய கௌரவம் முக்கியம். நம்ம தான் இந்த வீட்டில் உண்மையாக இருக்கணும், முதன்மையாக இருக்கணும், நம்ம தான் முன்னுக்கு நிற்கணும். அதனால தான் நீங்கள் கொடுக்கணும்னு நான் சொன்னேன்ல கடையில் வச்சு, ஏன் கொடுக்காம இருந்தீங்க? இப்போ பாருங்க, அவள் கொடுக்க போயிட்டு எப்படி நாட்டாம பண்ணுறா அப்படி இப்படின்னு கங்கா கத்துறாங்க. என்ன பண்ணீங்க? வாடகை காசுன்னு எடுத்துட்டு வந்தீங்கல்ல, கொடுக்கலையா? கொடுக்காம என்ன பண்ணீங்க அப்படின்னு கத்துறாங்க. சாரதா பாட்டி காவேரிலாம் அக்கா ஏக்கா அப்படி பேசுற, ஏன்டி இப்படி பேசுறேன்னு கேட்குறாங்க. அதை யாரையுமே காதில் வாங்கலை. சொல்லுங்கங்க, காசு கொடுத்தேன்ல, ஏன் கொண்டாந்து கொடுக்கல அப்படின்னு கத்தையில, இல்லை கங்கா நான் காசு கொண்டுக்கிட்டு தான் வந்தேனா, வர்ற வழியில என்ன பண்ணீங்க, தொலைச்சிட்டிங்களா, மறுபடியும் தொலைச்சிட்டிங்களா, நீங்கள் தொலைச்சி தொலைச்சி எங்கள் வாழ்க்கையே போச்சா அப்படி இப்படின்னு கத்த, ஏய் கங்கா முழுசா நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிறாரு. என்ன சொல்ல போறீங்க, என்ன சொல்ல போறீங்க? இல்லை ஒருத்தவங்களுக்கு கல்யாண ஆர்டர் தச்சு கொடுத்தோம்ல, அவங்க அந்த சட்டையெல்லாம் நல்லாவே இல்லை, எல்லாம் நீங்கள் குண்டக்க மண்டக்க தச்சிருக்கீங்க, எங்களுக்கு துணியும் வேணாம் ஒன்று வேணான்ட்டு நான் வர்ற வழியில் அப்படியே மூஞ்சில விட்டு எறியாத குறையா தூக்கி போட்டாங்க, இதோ இந்த பை தான் அது அப்படின்னு ஆடி போகிறாங்க. அப்புறம் அப்படின்னு கேட்க, அதுக்கு பதில் காசை கொடுன்னு கேட்டாங்க. நான் அப்போதைக்கு என்ன பண்ண முடியும், அப்படியே சுற்றி எல்லாரும் கூட்டம் கூட்டிட்டாங்களா, அதனால நான் கையில் வச்சிருந்த காசை கொடுத்துட்டேன் கங்கா அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரியா முகத்தை அப்புறாணியா வச்சுட்டு சொல்றாரு. ஓ பணத்தை கொடுத்துட்டீங்களா, தொலைச்சிட்டீங்களா? கங்கா நான் தொலைக்கல கங்கா, நமக்கு பட்ட கடனுக்கு நான் அடைச்சேன், அப்புறம் தப்பா போயிரும்ல அப்படின்னு கேட்கல. அப்பா ஒழுங்கா தைக்கணும், ஏன் அப்படி தைக்கணும்? ஆமாம் ஆமாம், உங்களுக்கு கொஞ்சமாவது சுய புத்தி இருக்கணும், கொஞ்சமாவது ஒரு ஆர்வம் முன்னுக்கு வரணும், துணுக்கு தண்ணி தெளிச்சிருக்கணும், அது எதுவுமே இல்லை. அப்படி இருக்கல உங்களுக்கு சிந்தனை பூரா என் அம்மாவை விட உங்களுக்கு தானே அதிகமாக இருக்குது. மாப்பிள்ளை மாப்பிள்ளை சகல சகலன்னு இங்கேயே கிடக்குறீங்க, வீட்டு நினப்பே தான் இருக்கீங்க, இங்கேயே உங்களுக்கு எல்லா வேலையும் பார்க்கணும், அந்த வேலை இந்த வேலை எடுபடி வேலை எடுபடி வேலை பார்க்குற நினப்புலே இருந்தால் அப்புறம் எப்படி தப்பீங்க? புத்தியை ஒரே மாதிரி வச்சு தைக்கணும். எந்த ஒரு பொழப்பு பார்த்தாலும் சரி அந்த கவனம் பூரா அந்த பொழப்புல இருக்கணும். நீங்கள் ஊர் கவலை எல்லா கவலையிலையும் உங்கள் நினப்பை வச்சுட்டு இப்படி போச்சா காசு போச்சா அப்படின்னு கத்துறாங்க. கங்கா நான் சொல்ல வர்றதை கேளு அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஆனால் சொல்லவே விடலை. கடைசியாக சொல்ல விடுறதை கேளேண்டி அப்படின்னு அவங்க அம்மா கத்துறாங்க. என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கத்துறாங்களா. இங்கே பாரு கங்கா, அந்த தச்சது நான் இல்லை, வேற யாரு, நீ தான் அப்படிங்கிறாரு. அப்படியே அப்படியே மொழி திரு திருன்னு முழிக்குது. என்ன சொல்றீங்க அப்படிங்கல. ஆமா நீ தானே தச்ச, நான் வேற ஆள்கிட்ட தச்சேன், நீ இதை நான் தைக்கிறேன்னு நீனா வெட்டி நீனா தச்சியா, அதுதான் இப்போ நீ பார்த்தீங்கன்னா கையை வைக்கிற இடத்துல கழுத்து வச்சிருக்க, கழுத்து வைக்கிற இடத்துல கையை வெட்டி வச்சிருக்க அப்படி இப்படின்னு சொல்ல, ஐயோ எப்படி நம்ம பண்ணோம், ஏண்டி நீ நல்லா தானடி தப்ப அப்படின்னு பாட்டி கேட்குது. நான் நல்லா தான் தப்பேன். ஏங்க நிஜமாவே நான் தச்சதுனா? ஏய் அந்த கல்யாண வீட்டுக்கு நீ தானே தச்ச, அந்த பொண்ணு கூட நல்லா தைக்கிறீங்க அதே மாதிரி தச்சாங்கன்னு சொன்னுச்சுல்ல, அதை கேட்டுட்டு தானே நீ தச்ச. ஆமா அப்புறம் எப்படி எப்படி நீ எந்த கவனத்துல நீ தச்ச அப்படின்னு பாட்டி கேட்க, அப்பதான் நினைச்சு பாக்குது, யமுனா வந்து உட்காந்துக்கிட்டு வெட்டினாங்க இல்லையா, அந்த பேச்சு குழப்பு குழப்புன்னு குழப்பி விட்டால, அவ குழம்புனும் இல்லாம பக்கத்து இலைக்கு பாயாசம் தேடுறது இதுதான், கங்காவையும் ஏத்தி விட்டுச்சா, அதே நினப்பு தான் கரெக்டா கங்காவுக்கு நினப்பு வருது. ஆமா நேத்து யமுனா வந்தா அவ பேசிக்கிட்டே வெட்டினதுல இப்படி குழம்பி போச்சா அப்படின்னோடனே காவேரிக்கு அப்படியே சுருக்குங்குது. அவ வந்து ஏதோ போட்டு விட்டுக்கிட்டு இருக்கா, அதனாலதான் அக்கா மாறி போச்சு இப்படி அப்படின்னு நினைக்கிறாங்க. சாரதா செம்மையா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அடி போடி இவளே, நீ வந்து ஓ மேல தப்பு வச்சுட்டு பிள்ளையும் எல்லாத்தையும் திட்டுறியா அப்படிங்கிறாங்க.
சரி இப்போ அதனால் என்ன அதுக்காண்டி அப்படிங்கிறாங்க. ஏ எப்படி இந்நேரம் வரைக்கும் அப்படி திட்டின கவனம் பூரா வேலையில் இருக்கணும்னு இப்போ உனக்கு எங்கே போச்சு அப்படின்னு கத்த, எல்லாம் உங்களை பற்றி தான் நினப்பு, உங்களுக்கு கௌரவம் கிடைக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு கங்கா மறுபடியும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. சரிம்மா நான் போய் வாடகை கொடுத்துட்டு வரேன்னு காவேரி கிளம்ப போகிறாங்க. உடனே டக்குன்னு பிடிக்கிறாங்க. இரு காவேரி, சட்டை நான் தைச்சதும் நல்லா தைக்காம போகிறதும் அது எங்கள் குடும்ப பிரச்சனை, காசு எங்கூட தொலைஞ்சும் போச்சு, அதுக்காண்டி நாங்கள் அப்படியே வலிச்சுக்க தொட்டுக்கன்னு நாங்கள் இல்லை, கண்டிப்பாக நான் இன்னைக்கு இல்லை நாளைக்கு பணத்தை கொடுத்துருவேன், அதனால நீ பேசாமல் வையி அப்படிங்கிறாங்க. ஏக்கா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கல. ஏ நான் என்னடி பேசிவிட்டேன், நான் கரெக்டாக தான் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அக்கா நீ ரொம்ப மாறிட்டக்கா அப்படிங்கிறாங்க. நான் எங்கடி மாறினேன், உனக்குன்னு உன் புருஷன் வீடு பிடிச்சிருக்காருல அங்கே போய் இரு அப்படிங்கிறாங்க. கரெக்டாக கோவம் வந்துடுது. அப்படியே பார்த்தா ஏன் இங்கே வந்து இருந்துட்டு என்னைய தொல்லை கொடுக்குற, நாங்கள் நிம்மதியே இல்லாமல் போச்சு அப்படின்னு கங்கா அப்படின்னு பயங்கரமாக கத்திடுறாரு. கரெக்டாக அந்த விஜயை கேட்டுட்டு அப்படியே ஓவராக நீ பேசுகிற அப்படின்னு கையை நீட்டி பேச, என்ன ரொம்ப ஓவராக நீட்டி பேசுகிறீங்க, என்ன உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து சாப்பிட்றீங்க வைக்கிறீங்க புது மாப்பிள்ளையா இருக்கீங்கன்னா எல்லாரையும் கை நீட்டி பேசணும்னு இருக்கா, பாத்தியாம்மா பார்த்தீங்களாங்க, அதுக்கு தான் நம்ம வாடகை கொடுக்கணும், நம்ம தான் எல்லாம் பண்ணணும்னு நான் சொன்னேன், இப்போ புரியுதா அப்படிங்கிறாங்க. இப்படி கங்கா வாய்க்கு வாய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கையிலே ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு குமரன் கத்துறாங்க. இங்கே பார்த்தா கங்காவும் பதில் கத்தையில இங்கே விஜய் வராரு. விஜய் வராரு, சும்மா இரு சும்மா இரு அப்படின்னு குமரன் வந்து கங்காவை அடக்கையில நான் எதுக்கு அடங்கணும், கொஞ்சம் அமைதியாக இருக்கியா அப்படிங்கிற விஜய் உள்ளுக்க வந்துடுறாரு. வந்துட்டு அத்தை அத்தை அப்படின்னு வரையிலே வாங்க தம்பி அப்படின்னு ஸ்ருதி குறையுதா, என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க, ஏன் ஆளாளுக்கு இப்படி ஒரு மாதிரியா நிற்கிறீங்க அப்படிங்கிற குமரன் வந்துட்டு ஒன்றும் இல்லை பிரதர் சும்மா தான், நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. பையிலேருந்து பார்த்தீங்கன்னா மிக்சியை கொடுக்குறாங்க. காவேரி தான் சொன்னா மிக்சி ரிப்பேராக போச்சு அம்மியில் அரைக்க முடியலன்ட்டு. அதான் அத்தை நீங்கள் கஷ்டப்பட்டு காலைல சட்னி அரைச்சிங்களாமே, இந்தாங்க நான் புதுசே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்களா அப்படியே கோவம் வருது கங்காவுக்கு. ஏன் நாங்கள் அதை சரி பண்ண மாட்டோமா, ரிப்பேர் பண்ண மாட்டோமா அப்படின்னு கேட்கல. ஹலோ கோதாவரி மேடம், நான் ரிப்பேர் பார்க்க தான் எடுத்துகிட்டு போனேன், அதை ரிப்பேர் பண்ணுற காசுக்கு நீங்கள் புதுசே வாங்கிருங்கன்னு சொன்னார், அதனால தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அதை நாங்கள் வாங்க மாட்டோமா? அக்கா என்னக்கா மறுபடியும் மறுபடியும் இப்படி பேசுகிற, இதில் என்னக்கா இருக்குது அப்படிங்கிறாங்க. விஜயும் என்ன பிரதர் என்ன ஆச்சு? அவள் அப்படித்தான் பைத்தியம் பிடிச்சி போச்சு அவளுக்கு, அவளுக்கு வேப்பல் அடித்தா சரியாக போயிடும், ஆம்பளைங்க அடங்கி போகிற இடத்துல தான் அடங்கி போகணும், கொஞ்சம் ஆணவம் காமிக்கிற இடத்துல காமிச்சாத்தேன் அவளுக்கு அடங்குவாளுன்னு நான் நினைக்கிறேன் விஜய், நீங்கள் கவலைப்படாதீங்க, இதை பற்றி பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாருங்க. அடுத்து பார்த்தா அத்தை இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன் தம்பி நீங்கள் வாங்கிட்டு வரீங்க? என்னத்த காவேரி தான் சொன்னா இந்த மாதிரி பொருளெல்லாம் காலியாக இருக்கிற மாதிரி இருக்குது, நம்ம போய் வாங்கிட்டு வந்துடவா அப்படின்னு கேட்டா, நீ போவேணா நான் வர்ற வழியில வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன், இதில் என்ன அத்தை இருக்குது? பார்த்தீங்களாங்க நம்ம வாங்கி அந்த பொருளை போடணும் அப்படின்னு முன்னாடி முன்னாடி அவள் சொல்லியிருக்கா. அப்போ அவன் மட்டும் சொல்கிறாள்ல, அவன் நல்ல பிள்ளை பேர் எடுத்துக்கிறா, நான் சொன்னது தப்பா, நான் சொன்னால் மட்டும் ஏன் பிரித்து பார்க்குறேன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, அவங்க சொன்னது வேற, நம்ம வீட்டில் இல்லை வாங்கிட்டு வரோம்னு, ஆனால் நீ அவங்க வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி வாங்க நினைக்கிற, இது தப்பு காவேரி, நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நீ நினைக்கலாம், நம்ம மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கு நீ பேசுறது அப்படிங்கிறாரு. என்ன ரொம்ப வாய் பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் வாயெல்லாம் பேசலை அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தா அப்படி பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்தாங்க பாட்டி உங்களுக்கு மாத்திரை மருந்து அப்படிங்கிற கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தா பாட்டிக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வந்து கொடுக்குறாங்க.
இந்தாங்க உங்களுக்கு ஒரு போர்வை கேட்டிங்கல்ல அப்படின்னு கொடுக்குறாரு. உங்களுக்கு வெத்தலை வாக்கு போடுவீங்களா, உங்களுக்கு போடுறீங்களோ இல்லையோ நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் அப்படி கொண்டாந்து கொடுக்க, குமரன் ப்ரோ இந்தாங்க உங்களுக்கு அப்படின்ட்டு, அப்புறம் கோதாவரி உங்களுக்கு அப்படிங்கல, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க, நாங்கள் சரி பண்ண மாட்டோமா, எங்கள் பாட்டிக்கு நாங்கள் மாத்திரை வாங்க மாட்டோமா அப்படின்னு கங்கா கேட்டோன்னா கோவம் வருது. இப்போ ஏன் என்ன நாங்கள் நீங்கள் தனித்தனியாக பேசுகிறீங்க, நான் வாங்கிட்டு வந்ததில் என்ன கோதாவரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்ட்டு இங்கே பாருங்க கங்கான்னு கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. சரி எப்போ நீங்கள் கங்கான்னு கூப்பிடுன்னு சொன்னீங்களோ அப்போவே புரிஞ்சு போச்சு உங்கள் மனசில் அழுக்கு பூந்துருச்சுன்னு. சரிங்க கங்கா மேடம், நான் வாங்கிட்டு வந்தது தப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் இதுவும் எனக்கு சொந்தம்னு நான் நினைக்கிறேன். அப்போ நான் அடுத்த ஆளாக இருந்தால் தான் வாங்கக்கூடாது, நான் என்ன அடுத்த வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இது வந்து தேவையே இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்க விஜய், நான் சொல்கிறேன் எங்கள் வீட்டுக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நாங்கள் எதுக்கு இங்கே இருக்கோம், அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னா அப்படிங்கிற காவேரி இருந்துட்டு அக்கா என்னக்கா இப்படி பேசுகிற அப்படின்னு கத்துறாங்க. ஏ நான் உண்மையை தாண்டி சொன்னேன், அம்மா ரொம்ப ஓவராக உங்களை தலையில் தூக்கி வச்சு ஆடுது, நீங்கள் இது ஒன்று ரெண்டு செய்கிறதுக்கே இப்படி ஆடுது, நாளைக்கு உங்கள் இதுலேயே நாங்கள் சாப்பிட்டோம் அவ்வளோதான், எங்களுக்கும் கௌரவம் குடும்பம்னு வேணும் அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க. அம்மா இனிமேல் நாங்கள் இருக்கலம்மா. ஏன் ஏன்டி இப்படிலாம் பேசுகிறீங்க, ஏங்கடி ரெண்டு பேரும் வயிற்றுல பிள்ளைய வச்சுட்டு இப்படி அடிச்சுக்கிறீங்களே, ஐயோ ஒரு மக தான் வாழாமல் இருந்தா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா இப்போ மகளுக்கெல்லாம் அடிச்சுக்கிறீங்களே, மருமகங்கெல்லாம் ஒத்துமையாக இருக்கீங்களே, ஏன்டி இப்படி பண்ணுறீங்க, மருமகளுக்கு தான் அடிச்சுக்குவாளுகன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஓரகத்திக்குள்ளே சண்டை வரும், கூட பிறந்தவளுக்கா உங்களுக்கு சண்டை வருது, ஐயோ டைட்டிலை மாத்திராதியடி அப்படிங்கிறாங்க சாரதா. என்ன பார்க்குறீங்க, டைட்டில்னா சகோதரிகளின் கதை அப்படின்னு தானே இருக்கு, அப்புறம் இது சகோதரிகளின் கதை இல்லாமல் போயிருமே, அது தப்பு சாரதா. சகோதரிகளின் சண்டை கதை அப்படின்னா போட்டிருக்கு, இல்லை சமாதான கதை அப்படின்னா இருக்கு. எப்படி வேணாலும் ஒரு கதை வருது இல்லை, அது சகோதரிகளுக்கு இடையே தானே நடக்குது, அதைத்தான் ப்ரூவ் பண்ணுறாங்க. பார்க்கலாம். பார்த்தா இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரி இனிமே நம்ம ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, கங்கா நீ இப்படி பேசிட்ட வாயை மூடிருங்க, அதோட நிறுத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பு அப்படிங்கிறாரு. வேகமாக பெட்டி படுக்கை எடுத்துட்டு கிளம்புறாங்க. தம்பி எங்கே போறீங்க, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. தனி கொடுத்தோன்னா இன்னும் கொஞ்ச நாளில் போயிடுவோம், உங்கள் பக்கத்தில் நாங்கள் இருக்கிற போதுமா கங்கா மேடம், நீங்கள் சந்தோஷமா இருங்க, நீங்களே தலைமை ஏற்று நீங்களே எல்லாம் ஆணி வேறா இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அக்கா நீ இப்படி இருப்பேன்னு நினைக்கலக்கா, நீ யார் பேச்சை கேட்டு ஆடுறேன்னு தெரியுதுக்கா அப்படிங்கல கரெக்டாக அந்த யமுனா பிள்ளை கால் அடிக்குது. பார்க்குறாங்க யமுனான்னு தெரியுது. யாருடி அப்படின்னு கேட்க அவ தான் யமுனா தான் அப்படின்னு கங்கா சொல்ல, பாத்தியா அவ பேச்சை கேட்டுதான் நீ இப்படி ஆடுற அப்படிங்கல, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அவ சும்மா பேசுறா, அவளாவது என் மேலே பாசம் இருக்கே அப்படின்னு சொல்லையில குமரன் வேகமாக என்ன பண்றாரு, அட்டன் பண்ணி ஸ்பீக்கரை போட்டு விட்டுறாரு. பார்த்தா அக்கா என்னக்கா வீட்டு வாடகை நீ தானே கொடுக்குற, காவேரியும் அவ புருஷனையும் எதுவும் பண்ண விடலைல அப்படின்னு கேட்க அப்படியே தூக்கி வாரி போடுது. போனை போட்டு டொமான்னு உடைக்கிறாரு குமரன். போதுமா இப்போ காவேரி சொன்னது நிஜம் தானே, அவ பேச்சை கேட்டு ஆடுற இல்ல அப்படிங்கிற கங்கா திரு திருன்னு முழிக்குது. அப்படியே சோம்பி சோம்பி முழிக்க, சீ நீலாம் ஒரு மனுஷ ஜென்மமா, அவ ஒருத்தி அவளே ஒரு எடுப்பு துடுப்பா இருக்கிறா, அவளை நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டேன் நல்லபடியா இரு, அப்பதான் உன் புருஷன் உன் பக்கம் வருவேன்ட்டு. அவ எண்ணம் பூரா சகடையும் சாக்கடையும் வச்சுக்கிட்டு சகதி சாக்கடை ரொம்பி போய் கிடக்குது. அப்படி இருக்கையில உன்னையும் சேர்த்து அதுக்குள்ள இழுக்கிறா, நீனு ஏண்டி கங்காவா புனித நீரா இருந்தியே இப்படி போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி முச்சுன்னு கத்துறாங்க. ஒன்றும் பண்ண முடியல.
பிரதர் போகாதீங்க பிரதர்னு எவ்வளோ கெஞ்சுறாரு. மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க, பேராண்டி அப்படின்னு. No away no away no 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 அப்படின்னு சொல்லிட்டு இது இனிமேல் ஒன்வே தான், நாங்கள் கிளம்புறோம் அத்தை. ஆனால் யார் மேலேயும் நான் வருத்தப்பட்டு போகலத்த, இதெல்லாம் ஒரு பாடம், பாடாத்த கருடா சௌக்கியமான இருந்த இடத்துலேருந்து சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில், அது கரெக்டாக ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் எங்களுக்கு புரிய வச்சதுக்கு கோதாவரி மேடத்துக்கு அப்படின்னு சொல்கிறவர் இல்லை இல்லை சாரி சாரி மன்னிச்சுக்கோங்க, கங்கா மேடத்துக்கு நான் நன்றி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வா காவேரி வா சுருதி அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாரு. வேகமா வா வா அப்படின்னு சொல்லி ரூம் கூட்டி போகிறாங்களா. ஏன் பாஸ் என்னாச்சு, ஏன் இப்படி அனலாக கொதிச்சுட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏய் நான் உனக்கா தாண்டி நான் பேசினேன் ஏன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ பேசி உன் அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா அதனால தான் என் பொண்டாட்டி கெட்ட பேர் எடுக்கக்கூடாதுன்னு நான் பேசினேன், ஆனாலும் நீ துள்ளிக்கிட்டு கத்துற அப்படிங்கிறாரு. அடப்பாவி, அப்போ கோச்சிட்டு கத்தலையா? நான் ஏன் காவேரி கத்த போகிறேன், அதெல்லாம் நம்ம குடும்பம்னு நான் சொன்னது உண்மைதான். கங்கா வந்து கொஞ்சம் புத்தி கெட்டு போயிருக்கு, அதெல்லாம் உண்மையிலே கெட்டவங்க இல்லை நல்லவங்க தான், பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிறாங்க. எப்படிங்க நான் உங்களை சமாதானப்படுத்தலான்னு வந்தால் நீங்கள் என்ன சமாதானப்படுத்துறீங்க? ஏன் என்ன இப்போ நடந்துச்சு, என்ன நீ சமாதானப்படுத்த? இருந்தாலும் அவங்க நோகுற மாதிரி பேசிட்டாங்களே. ஏய் உன் ஆத்தாக்கார் என்னை 6 மாசமா அலக்கழிச்சதுக்கு இது எவ்வளோ தேவலை, என் பொண்டாட்டி என்னோட சேர்த்து வச்சு தானே பேசுகிறாங்க, அது வரைக்கும் ஐ ஆம் ஹாப்பி. இப்போ என் பொண்டாட்டி தான் இப்போ அவங்க ஆயுதத்தால் என்னை குத்திட்டாங்க, இப்போ நீ உன்னை கட்டி பிடிச்சி அந்த இடத்துல மருந்தாக்கி ஆறுதல் தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கிய கட்டி பிடிச்சி அப்படியே காவேரி முகத்தை தன் மார்போட வச்சு சேர்த்து அப்படியே தேய்க்கிறாங்களா. ம் அப்படின்னு கத்துறாங்க. ஏய் என்னடி உங்கள் அக்கா அப்படியே பழமாக குத்திருக்கா, அந்த இடம் அப்படியே ரத்தம் வலிஞ்சு ஓடுது, நீ தான் துடைக்கணும், தேய்ச்சிக்க தேய்ச்சிக்க அப்படிங்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே காவேரி கண்ணை மூடிட்டு அழகாக அந்த கிஸ் கொடுக்குறாங்க விஜயோட அப்படியே மார்பில். அவ்வளோதாங்க சொக்கி போகிறாங்க. இது போதும், இதுக்கு ஈடு என்ன எதுவுமே தேவையில்லை. அவங்க எவ்வளோ தூரம் என்னை அடித்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நான் கோவப்படவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு பெட்டியை தூக்கிட்டு வந்தீங்க அப்படிங்கிறாங்க. பெட்டி யார் தூக்கிட்டு வந்தா, பெட்டியில் என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. என்னங்க அப்படிங்கிறாங்க. துணியெல்லாம் அங்கே தான் இருக்குது, சும்மா பாவலா கட்டுறதுக்கு பெட்டி எடுத்துகிட்டு வந்தேன், நானாவது கோவிக்கிறதாவது, சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடியாகு, நம்ம அங்கே போய் சாப்பிடணும், அத்தை சமைக்க சொல்லிடு, ஃபோனை போட்டுரு அப்படிங்கிறாங்க. என்ன மாமா அப்படின்னு விஜய் காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் சரி வா நம்ம குளிக்கலாமா அப்படின்னு கேட்கல. என்னது நம்ம குளிக்கலாமா? ஆமாம். அதெல்லாம் முடியாது, தனித்தனியாக தான் குளிப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே தனித்தனியாக குளி, ஆனால் சேர்ந்துட்டு தனித்தனியாக குளிப்போமா அப்படிங்கிறாங்க. அதை எப்படிங்க சேர்ந்து குளிக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன், அப்புறம் சேர்ந்து குளின்னு தனியாக குளிங்கிறீங்க. அடியே ஆர்வக்கோளாறு, ஏதாவது தெரியுதா மாமா சொல்கிறது? சேர்ந்துட்டு குளிப்போமா? அதெல்லாம் முடியாது, தனித்தனியாக தான் குளிப்போம். ஐயோ தனித்தனியாக தாண்டி குளிக்கிறோம், ஆனால் சரி விடு, நீ ஒரு மக்கு, இனிமே ப்ராக்டிக்கல் தான் அப்படின்னு இழுத்து அணைச்சிடுறாங்க. காவேரினால ஒன்றுமே திமிர முடியல. ஓ சேர்ந்துட்டுன்னு இந்த சேர்ந்து தான் சொன்னீங்களா? அப்பா என் ஆர்வ கலர் இப்பாவது புரிஞ்சுக்கிருச்சே என் மக்கு அப்படின்னு தலையில கொட்டிட்டு ஒரு முத்தத்தை கொடுக்குறாரு. ஆ அப்படின்னு கத்திட்டு அப்படியே முத்தம் கிடைச்சோன்னே அவ்வளோ சந்தோஷமா போறாங்க. அவ்வளோக்கு அப்படி கத்துனவங்க அவரோட முத்தத்தை பெற்றோன்னே அப்படியே அடங்கி போய் சந்தோஷத்துல அடையிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.